ஒரு சமயம் முல்லா நசிருதீன் வந்து பஸ்ல ஒரு ஊருக்கு போறாரு. அப்ப ஒரு ஸ்டாப்ல ஒருத்தன் ஏறி பக்கத்துல உட்காரான். அவனை பார்த்தோன்னே முல்லா, டேய் ஜாகிர் எப்படா இருக்க, எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து, ரெண்டு பேரும் ஸ்கூல்ல எப்படி பழகணும் அப்படின்னு. அவன் உடனே ஐயா நான் அப்படின்னு இழுக்கிறான். ஏ நில்றா, என்னடா கருத்து போயிட்ட, அப்ப எவ்வளவு சோப்பா இருப்ப, இப்படி கருத்து போயிட்ட அப்படின்றாரு முல்லா. ஐயா நான் அப்படின்னு திருப்பி இழுக்கிறான். அவன் என்னடா மண்டையில முடி கரு கருன்னு சுருட்ட முடியா இருக்கும், இப்ப எல்லாம் கொட்டி போய் வழுக்க மண்டையா இருக்குன்னு முல்லா சொல்றாரு. ஐயா நான் அப்படின்னு திருப்பி இழுக்கிறான். என்னடா அப்பெல்லாம் இருபது வருஷம் ஒல்லியா குச்சி மாதிரி இருப்பா, சாப்பிடவே மாட்டேன், இப்ப நூறு கிலோ மேல இருப்ப போட்டு தொப்பை இப்ப இவ்வளவு குண்டாயிட்டேடா அப்படின்னு முல்லா சொல்றாரு. உடனே பக்கத்துல இருந்தவன், யோ நிப்பாட்டியா முதல்ல, நான் சொல்றதை கேளியா முதல்ல, நான் முதல்ல ஜாகிரே கிடையாது, நான் சலீம் அப்படின்னு அவன் சொல்றான். அவன் என்னடா ஆளுதான் மாறிட்டுனா பேரையும் மாத்திருக்கியாடா அப்படின்னு கேட்கிறாரு திருப்பி முல்லா. கடைசி வரைக்கும் முல்லா தன்னோட ஒப்பு தப்பா ஒப்புக்கவே இல்லை. அவன் யாருன்னே தெரியாது, ஒப்புக்கவே இல்லை. அவர் வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படி இப்படிதான் தவற சில பேர் ஒப்புக்கவே மாட்டாங்க. தங்க மேல தவறு இருந்தாலும் இது ஒரு நகைச்சுவையான கதை தான், இருந்தாலும் ஒப்புக்க மாட்டாங்க. தன்னா நடந்த ஒரு தவறை வந்து ஒத்துக்கிறதே கிடையாது கடைசி வரைக்கும். அந்த தவறு நடக்கும்போது அந்த தவறு வந்து நம் சார்ந்து நடக்கும்போது பிரபஞ்சம் ஏதோ நமக்கு சொல்லுது, உன் சார்ந்து இந்த தவறு நடக்கிறது, அப்ப அதை நீ தான் திருத்திக்கணும். அப்ப நம் சார்ந்து ஒரு பெரிய பெரிய மிஸ்டேக் நடக்குது, பெரிய மிஸ்டேக், இந்த பிரபஞ்சத்தோட அறிகுறின்னே சொல்லணும். நம்ம வந்து நமக்கு ஏதோ சொல்லுது பிரபஞ்சம். ஏன்னா நம்ம ஒரு பெரிய மிஷன்ல போயிட்டு இருக்கோம், கோலை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்ப பிரபஞ்சம் நமக்கு சொல்லுது, இந்த இந்த தவறுகள் நீ ஒழுங்கா இருமோ இல்ல, தவறை திருத்திக்கு ஒழுங்காருன்னு சொல்லுது நமக்கு. பட் அதை ஒத்துக்கிறதே கிடையாது. ஒத்துக்காம பழியை தூக்கி வேற யார் மேலேயே தூக்கி போட்டுறது. அந்த தவறை ஒத்துக்கிட்டு நம்ம திருத்திக்கிட்டோம்னா வருங்காலத்துல அந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடிய கதவுகள்லாம் மூடப்பட்டு விடும், சரி செய்யப்படும். நம்ம கோலை அச்சீவ் பண்ண ஈஸியா இருக்கும். ஆனா அந்த தவறுகளை திருத்திக்காம அடுத்தவங்க மேல தூக்கி போடுறது அந்த பழியை பிரபஞ்சம் சொல்லி நம்ம புரிஞ்சிக்காம அடுத்தவங்க மேல தூக்கி போடுறது. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டாக்டிக்கல் சக்சஸ் பட் ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. டாக்டிக்கலா இம்மீடியட்டா நமக்கு ஒரு சக்சஸ், என் மேலே தூக்கி போட்டு நம்ம தப்பிச்சிருது அந்த மிஸ்டேக்கு. ஆனா ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர் லாங் டேர்ம்ல நம்ம கோலை அச்சீவ் பண்ண டிராவல் பண்ண பார்த்தீங்களா, அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியாத அளவுக்கு பெரிய ஃபெயிலியர் ஆகி போயிடும். நம்ம அந்த தவறை திருத்தி கொள்ளவில்லை என்றால். நம் மீது தவறு இருந்தால் பிரபஞ்சம் சுட்டி காமிக்கும் ஏதோ ஒரு சம்பவங்கள் மூலமாக. அதை புரிந்து கொண்டு தன்னை திருத்திக் கொள்பவன் தான் தன்னுடைய கோலை அடைய முடியும். தவறை நம் தவறை நாமே திருத்தி கொண்டு வருங்காலத்தில் அந்த தவறு நடக்காமல் பார்த்து கொண்டால் நம் போகும் பாதை நமக்கு எளிமையா இருக்கும். பிரபஞ்சம் இன்னும் நம்ம கையை கூட்டி கையை பிடிச்சி கூட்டிட்டு போகும். அந்த சம்பவம் நடந்ததுக்கு நம்ம காரணமா இருந்து அந்த தவறை ஒத்துக்கிட்டோம்னா நல்ல சிந்தனையில் இருப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.